அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபை, அல்லாஹ் நம் மீது செய்த பேருபகாரம், 16 நோன்புகளை நிறைவு செய்துவிட்டு 17வது நோன்பிற்கு தயாரான நிலையில் அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நமது நோன்பையும் நமது தொழுகையும் மீண்டும் அமல்களையும் பரிபூரணமாக கபூல் செய்வானாக.
ஆமீன்.
மீதம் இருக்கிற நோன்புகளை முறையாக நோற்று பரிபூரணமாக இபாதத்து செய்கிற பாக்கியத்தையும் லைலத்துல் கத்ர் இரவை அடைந்து இபாதத்து செய்கிற பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் உலக முஃமின்கள் அத்தனை பேருக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக.
ஆமீன்.
அருமையான முஃமின்களே, 17வது ரமலானுடைய நாள் வரலாற்றிலே ரொம்ப முக்கியமான நாள். பத்ரு போர் என்ற ஒரு உன்னதமான போர் நடந்த ஒரு நாள். உலக வரலாற்றில் ஒரு யுத்தம், அதுவும் ஒரே ஒரு நாள் நடந்த ஒரு யுத்தம், காலையில ஆரம்பிச்சு மாலையோட முடிஞ்சிருச்சு அந்த போர். ஆனா அந்த போரை பத்தி இன்னைக்கு ஹிஜ்ரி 1446வது வருஷத்துல இருக்கிறோம். 1446 வருஷமாக அந்த போரை பத்தி நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறோம். நம்ம மட்டுமல்ல, உலகமெங்கும் இருக்கக்கூடிய வரலாற்று ஆசிரியர்கள் எல்லாம் வியந்து பார்க்கிறார்கள், பேசுகிறார்கள், எப்படி இந்த போர் இவ்வளவு பெரிய சாத்தியமாக ஆச்சு. 313 சகாபாக்கள், 313 சகாபாக்கள் 1000 பேர் கொண்ட எதிரிகளை எப்படி வெற்றி கொண்டார்கள் என்ற ஒரு ஆச்சரியம் இன்னைக்கும் இந்த போரை படிக்கின்ற போது மாற்று மத சகோதரர்கள், விஞ்ஞானிகள் எல்லாம் அப்படியே நெகிழ்ந்து போகிறார்கள். அந்த அளவுக்கு மிக உன்னதமான ஒரு இறை பொருத்தமும் உதவியும் பெற்ற ஒரு போர் இந்த பத்ரு போர் என்று சொல்லக்கூடிய போர். ஏன் இந்த போர் நடந்துச்சுன்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவில இருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு வந்துட்டாங்க. ஹிஜ்ரத் என்று சொன்னால் இடம் பெயர்தல் என்று ஒரு அர்த்தம். அல்லாஹ்வுக்காக, ரசூலுக்காக, ஈமானுக்காக, இஸ்லாத்துக்காக தான் பிறந்த ஊரு, தன்னுடைய வீடு, வாசல், மனைவி, மக்கள், உறவுகள் எல்லாத்தையும் விட அல்லாஹ் தான் எனக்கு முக்கியம்னு சொல்லிட்டு அந்த மக்காவை விட்டு மதீனாவுக்கு வந்தாங்க. ரமலானுடைய நோன்பெல்லாம் கடமையாக ஆகல. ஆசுராவுடைய நோன்பு 10 அன்னைக்கு மட்டும் நோன்பு வச்சுக்கிட்டு இருந்தாங்க. 30 நாளுடைய நோன்பு கடமையாக ஆகல. மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்து முதல் வருஷம், ஹிஜ்ரத்துடைய முதலாவது வருஷம் முடிஞ்சிச்சு. ஹிஜ்ரத்துடைய ரெண்டாவது வருஷத்துல தான் நோன்பே கடமையாகிறது. இன்னைக்கு ஹிஜ்ரி 1440 ஆறுல இருக்கிறோம்ல, இந்த ஹிஜ்ரியினுடைய 2 அந்த வருஷத்துல தான் நோன்பையே அல்லாஹ் கடமையாக்குறான். மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்த 2வது வருஷத்துல நோன்பு கடமையாக ஆகுது. அப்படி நோன்பு கடமையான முதல் வருஷம் 30 நாள் நோன்பு வைக்கிறாங்க. அதுல 17வது நோன்போட போய் கலந்துகிட்ட போர் தான் இந்த பத்ரு போர். ஏன் இந்த போர் செய்யணும் அப்படின்னு நிர்பந்தம் வந்துச்சுன்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவில் இருக்கிறாங்க. மதீனாவுல ஹிஜ்ரத் செஞ்சு வந்ததற்கு பின்னாலேயும் கூட மக்காவில் இருக்கக்கூடிய காஃபிர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையும் அவங்க கூட வந்தவங்களையும் அழிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அதுக்காக ஒரு பொருளாதாரத்தை திரட்டுறாங்க. எதுக்குமே ஒரு பொருளாதாரன்றது ரொம்ப முக்கியமானது. ஒரு விஷயத்தை நடத்துறதுக்கு, ஒரு விஷயத்தை நம்ம வெற்றியாக ஆக்குவதற்கு பொருளாதாரம் ரொம்ப முக்கியமானது. அதனாலதான் இஸ்லாம் எப்பொழுதுமே பொருளாதாரத்தை பத்தி அதிகமாக குர்ஆன்லயும் ஹதீஸ்லயும் பேசிக்கிட்டே இருக்கும். இப்ப என்னன்னு சொன்னா, இந்த மதீனாவில் இருக்கக்கூடிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையும் அவங்க கூட வந்த மக்காவில் இருக்கக்கூடிய அந்த மக்காவிலிருந்து வந்த அவங்களையும் கொல்லணும், அவங்கள போர் செஞ்சு அவங்கள இதாக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய திட்டம் போட்டு என்ன செய்யறாங்கன்னா, மக்காவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அந்த தலைவர்கள் எல்லாம் ஷாம் நாட்டுக்கு வியாபாரத்துக்கு போறாங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய சிரியா நாடுன்னு சொல்லுவாங்க, ஷாம் நாடு சிரியான்னு சொல்லுவாங்க. அந்த நாட்டுல வருஷத்துல 2 தடவை தான் வியாபாரத்துக்கு போவாங்க மக்காவாசிகள். 2 தடவை போயிட்டு வர்ற அந்த வியாபாரத்துடைய லாபத்துல வருஷம் ஃபுல்லா உட்கார்ந்து சாப்பிடுவாங்களாம். அப்ப எவ்வளவு பெரிய வியாபாரம் செஞ்சு லாபத்தை எடுத்துட்டு வருவாங்கன்னு பாருங்க. இந்த வருஷம் வியாபார கூட்டம் போகுது. அந்த வியாபார கூட்டத்துக்கு தலைவர் யாருன்னு சொன்னா அந்த வியாபார கூட்டத்திற்கு தலைவர் அபு சுஃபியான். அவங்க பின்னாடி இஸ்லாத்துக்கு வந்துடுறாங்க ரலியல்லாஹு தஆலா. அப்படி போறப்ப என்ன ஆகுதுன்னு சொன்னா, வியாபாரத்தை பொருளெல்லாம் வாங்கிட்டு அவங்க கடல் வழியாக என்ன செய்யறாங்க, அந்த மதீனாவை கிராஸ் பண்ணி தான் என்ன செய்யணும், மக்காவுக்கு வரணும். சிரியாவிலிருந்து மதீனாவை கிராஸ் பண்ணி மக்காவுக்கு வரணும். அப்படித்தான் மிகப்பெரிய ஒரு வியாபார பொருளோட அவங்க மக்காவுக்கு வர்றத செய்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கிடைக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள்லாம் கூப்பிட்டு சொல்றாங்க, இப்படி மதீனாவுல ஷாம் நாட்டுல இருந்து மக்காவாசிகள் ஒரு வியாபார கூட்டத்தோட போறாங்க, அதுல வர்ற லாபத்தை வச்சு நம்மளை அழிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால நம்ம என்ன செய்யலாம், அந்த பொருளாதாரத்தை அந்த பொருளை வந்து தடுத்துடலாம், அந்த வியாபார கூட்டத்தை அந்த பொருளை வந்து நம்ம தடுத்து நிறுத்தலாம். அவங்க மக்காவுக்கு போனா தானே அந்த பொருளாதாரத்தை வச்சு நம்மளை போர் செய்வாங்க, அது போக விடாம நம்ம தடுக்கலாம். போர் செய்யணும்னு என்ன இல்லை, அந்த வியாபார கூட்டத்தை தடுத்து நம்ம மதீனாவில நிறுத்திடலான்ற எண்ணத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மஷ்வரா பண்ணி என்ன செய்யறாங்க, போறாங்க. அந்த மக்கா மதீனாவில இருந்து பத்ருன்ற ஒரு இடத்துக்கு அந்த வியாபார கூட்டத்தை தடுக்கிறதுக்காண்டி போறாங்க. இந்த செய்தி இந்த அபு சுஃபியான் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு தெரிஞ்சிருது. அவங்க அப்ப இஸ்லாத்தை ஏத்துக்கல, அவங்க தான் படைத்தலைவர். எப்படி தெரியுதுன்னு சொன்னா, இந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் இவங்களும் வர்றாங்கன்றத ஒற்றன் மூலமாக அறிஞ்சுக்கிறாங்க அபு சுஃபியான் ரலியல்லாஹு தஆலா. அறிந்து கொண்டு என்ன செய்யறாங்கன்னா, அவங்க மதீனாவோடு வரக்கூடிய அந்த பாதையை மாத்தி செங்கடல் வழியாக, கடல் வழியாக மக்காவுக்கு வந்துடுறாங்க. அப்படி வர்றதுக்கு முன்னால ஒரு கடிதம் எழுதிடுறாங்க அபு சுஃபியான் மக்காவுக்கு. முகம்மதும் முகம்மதுடைய படையும் எங்களை அழிக்கிறதுக்கு இப்படி ஒரு பிளான் பண்ணியிருக்கிறாங்க, அதனால நீங்க என்ன செய்யுங்க, பெரிய படையோட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடிதம் எழுதிடுறாங்க. கடிதம் எழுதி அந்த கடிதம் போய் மக்காவில இருந்து 1000 பேர் கொண்ட ஒரு படை தயாரான நிலையில அந்த பத்ர் என்ற இடத்துக்கு வர்றாங்க. ஆனா அபு சுஃபியான் அவங்க என்ன செய்யறாங்க, அந்த மதீனா வழியா வராம வேற கடல் வழியாக வந்து மக்காவை அடைஞ்சிடறாங்க. ஆனா மக்காவை அடைஞ்ச உடனே சொல்றாங்க, நாங்க ரொம்ப சேஃபா வந்துட்டோம், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அதனால நீங்க 1000 பேரோட போனீங்கல்ல, நீங்க திரும்பி வந்துருங்கன்னு சொல்றாங்க. அதுதானே நியாயம். தடுக்க வந்தாங்க, நாங்க வேற வழியில வந்துட்டோம், எங்களுக்கு ஒண்ணும் இல்லை, பொருளாதாரத்துக்கு ஒண்ணும் இல்லை, நாங்க வந்துட்டோம், நீங்க திரும்பி வந்துருங்கன்னு சொல்லி லெட்ரு அனுப்புனா அந்த மக்காவில் இருக்கக்கூடிய காஃபிர்கள் தான் இந்த போர்ல கலந்துக்கிட்டவங்க. அவங்க சொல்றாங்க, நாங்க வரமாட்டோம், இன்னைக்கு ஒரு கை நாங்க முகமதை பார்த்துடணும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவங்களுடைய கூட்டத்தை நம்ம ஒரு கை பார்த்துடணும்ட்டு அந்த பத்ருன்ற இடம் மதீனாவிலிருந்து ஒரு சில நூற்றுக்கணக்கான மைல் தூரத்தில் இருக்கக்கூடிய இடம், மக்காவுக்கும் மதீனாவுக்கும் போற வழியில இருக்கக்கூடிய ஒரு இடம். அப்ப அந்த இடத்துல என்ன செய்யறாங்க, போர் செய்ய தயாராக இருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்துருக்கிறாங்க. யோசிக்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னடா நம்ம வந்து ஒரு போர் வியாபார கூட்டத்தை தடுக்கிறதுக்காண்டி வந்தோம், ஆனா நம்ம கூட நம்பி தான் வந்தாங்க, போருன்னு ரசூலுல்லாஹ் சஹாபாக்களை கூட்டு வரல, போர் செய்ய வாங்கலாம் கூப்பிடல, வியாபார கூட்டத்தை தடுக்கிறான் வாங்கன்னு உடனே எல்லாரும் வந்துட்டாங்க. இப்ப போர் செய்யணுன்ற மாதிரி 1000 பேர் சுத்தி நிக்கிறாங்க. இந்த பக்கத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 313 சஹாபாக்களோடு நிக்கிறாங்க. வரலாற்றில் எழுதப்படும் 313 பேரும் நோன்பு வச்சிருக்கிறாங்க. நோன்பு வச்சுட்டு சாப்பிட்றதுக்கு என்னன்னா, ஒரு பேரிச்சம்பழத்தை ரெண்டா பிச்சு 2 பேர் சகர் வச்சுக்குவாங்களாம். இந்த ஒட்டகம் கூட ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஒட்டகம் இருக்காதான். ஒரு ஒட்டகத்துல 2 பேர் 3 பேர், கொஞ்சம் தூரம் ஒருத்தர் உட்கார்ந்து போனா இன்னொருத்தர் நடந்து போவாராம், இன்னொரு நடந்தவங்க உட்கார்ந்தாங்கன்னா உட்கார்ந்தவர், இப்படிமா அவங்கள்ட்ட ஒட்டகம் கம்மி, குதிரை கம்மி, ஆயுதம் கம்மி, எல்லாமே உணவு கம்மி, படை வீரர்கள் கம்மி, எல்லாம் குறைவு. ஆனா ஈமான் மட்டும் ரொம்ப உறுதியா ஸ்ட்ராங்கா இருந்துச்சு.
அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட்டு போய் உட்கார்ந்துட்டு ஒரு மஷோரா கேட்குறாங்க. உங்களை நான் கூப்பிட்டது அந்த வியாபார கூட்டத்தை தடுக்கிறதுக்கு, ஆனா இப்ப போர் செய்யணும்னு நிர்பந்தம் ஆகி போச்சு. நீங்க என்ன சொல்லுங்க, உங்களுடைய கருத்து தான், நீங்க என்ன சொல்றீங்களோ அது மாதிரி செய்வோம். ஒண்ணு, போர் செய்யணும் நீங்க எல்லாம் வந்தீங்கன்னா வாங்க போர் செய்யலாம், இல்ல வேணாம் ரசூலுல்லாஹ் நம்ம மதீனாவுக்கு திரும்பி போயிடலாம்னா போயிடலாம், உங்களுடைய முடிவு தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்ப மக்காவாசிகளும் இருக்கிறாங்க, மதீனாவாசிகளும் இருக்கிறாங்க ரசூலுல்லாஹ் கூட. மக்காவாசிகளுக்கு என்ன பேர் சொல்லுவாங்க? முஹாஜிரீன், ஹிஜ்ரத்து செஞ்சு வந்தவங்க. மதீனாவாசிகளுக்கு என்ன பேர் சொல்லுவாங்க? அன்சாரிகள், உதவியாளர்கள். ரெண்டு பேர் இருக்கிறாங்க. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் ஊருக்காரங்க மக்காக்காரவங்களை மட்டும் கூட்டு போய் போர் செய்ய முடியாது, மதீனாக்காரவங்களை கூட்டு போய், ஏன்னா அவங்க தான் அடைக்கலம் கொடுத்துருக்குறாங்க. இப்ப இங்க யாரையும் கூப்பிட்டுட்டு போக முடியாது, யாரையும் கூட்டு போக முடியாது. நிர்பந்தமான நிலையில ரசூலுல்லாஹ் உட்கார்ந்துட்டாங்க. இப்ப கேட்குறாங்க என்ன செய்யலாம் அப்படின்னு. உடனே மதீனாவாசியில தான் ஒருத்தர் எந்திரிக்கிறார். ஏன்னா மக்காவாசி எந்திரிச்சு பேசினா கூட ஊருக்காரருக்காண்டி பேசுறாங்கன்னு வந்துருக்குள்ள. அதனால மதீனாவாசி எந்திரிச்சு, அவங்க பேரு அபூ மூசா அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லக்கூடிய ஒரு சஹாபி எந்திரிச்சு பேசுறாங்க, யா ரசூலல்லாஹ், நாங்க இப்படி சொல்லுவோம் நீங்க நினைக்கிறீங்களா? மூசா நபி மக்கள் சொன்னாங்கல்ல, நீங்களும் மூசாவும் போர் செய்யுங்க, நாங்க உங்களுக்கு பின்னாடி வேடிக்கை பார்க்கிறோம் அப்படின்னு மூசா நபி மக்கள் சொல்லி போருக்கு வராம அவங்க பின்னாடியே நின்னாங்க. அது மாதிரி எங்களை நினைச்சிட்டீங்களா யா ரசூலல்லாஹ் அப்படின்னு ஒரு சஹாபி பேசுற, இன்னொரு சஹாபி எந்திரிச்சு சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்க என்ன சொல்றீங்க, இந்த கடல்ல குதிங்கன்னு சொல்றீங்களா, நாங்க குதிக்கிறோம். நீங்க என்ன சொன்னாலும் நாங்க கேட்கிறோம் யா ரசூலல்லாஹ், நீங்க எந்த வார்த்தையை சொல்றீங்களோ அதுக்கு நாங்க கட்டுப்படுவோம்னு ஒவ்வொரு சஹாபாக்கள் எந்திரிச்சு பேச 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 நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மிகப்பெரிய தைரியம் வந்துருச்சு. தைரியம் வந்த உடனே சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, அப்படியா, அப்ப போர் செய்ய தயாரா? ஆமா, போர் செய்ய தயார். சரி, இன்னைக்கு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பத்ருனுடைய இந்த இரவுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போர் செய்ய தயார். எல்லாரும் பின்னாடி வந்துட்டாங்க, 313 சஹாபாக்களும். ஆனாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மனதுல ஒரு சங்கடம் இருந்துச்சு. என்னன்னா, சின்ன படை, ஆனா எதிரிகள் 1000 பேர் இருக்கிறாங்க, எப்படி நம்ம வெற்றி கொள்ள போறோம்னு அந்த எண்ணத்துல இரவெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்று தொழுது துஆ செஞ்சாங்க. இரவெல்லாம் நின்று தொழுகிறாங்க. ஆனா மற்ற சஹாபாக்கெல்லாம் தூங்கிட்டாங்க. அல்லாஹ் தூக்கத்தை கொடுத்துட்டான். தூக்கத்தை கொடுத்துட்டு இரவுல மழையும் பெய்கிறது. அந்த படையில இருக்கக்கூடிய எதிரிகள் இரவெல்லாம் முழிச்சிருந்து அவங்கள ஈமான ஏத்துக்கங்கல, குடி, ஆட்டம் பாட்டம், டான்ஸு இப்படிமா இருக்கிறாங்க.
மழை பொஞ்சு அவங்க இருக்கக்கூடிய இடமெல்லாம் கொஞ்சம் சேரி சகலமா அல்லாஹ் ஆக்குறான். இந்த மாதிரி ஆகி அந்த இரவுல அவங்க அப்படி இருக்கிறாங்க. இங்க சஹாபாக்கள்லாம் நல்லா தூங்கிட்டாங்க. நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் அந்த டென்ட்ல தூங்காம அழுது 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 துஆ கேட்குறாங்க. ஹதீஸ்ல வரும், ரசூலுல்லாஹ் அழுக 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 அவங்க மேல துண்டு மாதிரி மேல போட்டிருப்பாங்கல்ல, அது அப்படியே கீழே நழுகி விழுகுது. பின்னாடி அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா நிக்கிறாங்க. நின்று அந்த துண்டை எடுத்து ரசூலுல்லாஹ் மேல போட்டுட்டு சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் உங்களை கைவிட்டுற மாட்டான், நிச்சயமா வெற்றியை தருவான், நீங்க வந்து தைரியமா இருங்க, அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி அல்லாஹ்ட்ட ஒரு வார்த்தை சொல்லி துஆ கேட்டாங்க, யா அல்லாஹ், இந்த சின்ன கூட்டம் தோற்றுவிட்டால், 313 பேர் இருக்கிறது ரொம்ப சின்ன ஒரு படைதான், இந்த படை இந்த போர்ல தோற்றுவிட்டால் பூமியில உன்னை வணங்குறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. முடிஞ்சு போச்சுல, 313 பேர் தோத்துனா முடிஞ்சு போச்சு. அதனால உன்னை வணங்குறதுக்கு இந்த பூமியில ஆளு வேணும்னு சொன்னா, இந்த இஸ்லாம் பரவ வேணும்னா எங்களுக்கு வெற்றியை தான்னு ஒரு துவாவை கேட்டுட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவுல அப்படியே முடிஞ்சிச்சு. பகல் ஆரம்பம், ஃபஜ்ருக்கு பின்னால போர் ஆரம்பம். போர் பாருங்க எப்படி நடக்குதுன்னு. இந்த பக்கத்துல அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா இருக்கிறாங்க, எதிரில் காஃபிர் படையில அவங்க மகன் நிக்கிறார். அவங்க பெத்தெடுத்த மகன் எதிரில் நிக்கிறார். ஆனா அதுக்கப்புறம் இஸ்லாத்துக்குள்ள வந்துட்டாங்கன்னு வச்சுங்க. இந்த பக்கத்துல உமர் ரலியல்லாஹு தஆலா நிக்கிறாங்க இஸ்லாமிய படையில, அவங்க மாமா எதிரில் நிக்கிறார். எப்படி இருக்கும் அந்த காட்சி யோசிச்சு பாருங்களேன். அத்தாவுக்கும் மகனுக்கும், மாமாவுக்கும் மருமகனுக்கும். அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்க இருக்கிறாங்க, அவங்களுடைய மருமகன் அந்த பக்கம் நிக்கிறாங்க. இப்படியாக உறவுகளுக்குள் நடந்ததுதான் போர். ஆனால் அது உறவுக்கு அல்ல, ஈமானுக்கும் அது மாதிரி அங்கிட்டு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய அந்த சைத்தான்களுக்கும் நடந்த ஒரு போர் என்று வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லுவாங்க. இப்ப போர் நடக்குது. அந்த போர் நடக்கிறது அல்லாஹ் குர்ஆன்ல நிறைய இடங்கள்ல சொல்லுவான், குறைவான எண்ணிக்கை கொண்டவர்களை வைத்து நாம் மிகப்பெரிய எண்ணிக்கை கொண்டவர்களை வெற்றி வீழ்த்தி அவர்களுக்கு வெற்றியை தந்தோம். என்ன நடந்துச்சுன்னா, அங்க அல்லாஹ் தஆலா மலக்குகள் அந்த போர்ல இறங்கிட்டான். மலக்குகள்லாம் இறங்கிட்டாங்க. வெள்ளை தலப்பா கட்டி வெள்ளை ஆடை அணிந்து மலக்குகள் முஸ்லிம் படையில இருக்கிறாங்க. அல்லாஹ் சொல்றான், 3000 மலக்குமார்களை நாம் இறக்கினோம், 5000 மலக்குமார்களை நாம் இறக்கினோம்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப அந்த மலக்குமார்கள் வந்தாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மலக்குடைய தலைவர் போர்ல கலந்துக்கிட்டாங்க. அவங்க போர்ல கலந்து கொண்டு எந்த அளவுக்கு சொல்லப்படுதுன்னா, ஒரு சஹாபி சொல்றாங்க, நாங்க எதிரிகளை வெட்டுவதற்காக வாளை ஓங்குனோம், வாள் அவங்க பக்கத்துல போகாது, தலை விழுந்துரும் கீழே. எங்களுக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. அப்ப நாங்க இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போர் முடிஞ்சு சொல்றோம், யா ரசூலல்லாஹ், நான் வாளை எடுத்து வெட்டுறதுக்கு எதிரி என்னை ஓங்குனேன், ஆனா என் வாள் போறதுக்கு முன்னால அவருடைய தலை கீழே விழுந்துச்சு. அப்பதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவர் மலக்குகள் உங்களுக்கு உதவி செஞ்சு அல்லாஹ் மலக்குகளை வைத்து அவரை வெட்டி வீழ்த்தினான். மனிதர்கள் வெட்டி அந்த எதிரிகள் மௌத்தானதுக்கும் மலக்குகள் வெட்டி எதிரிகள் மௌத்தானதுக்கும் நிறைய அடையாளங்களை அல்லாஹ் அந்த போர்ல காமிச்சான். அப்ப இந்த அளவுக்கு அல்லாஹ் தன்னுடைய முழு உதவியையும் அந்த சஹாபாக்களுக்கு தந்தான். அதுக்கு காரணம் ஒன்னே ஒண்ணு என்னன்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேலையும் அல்லாஹ் மேலையும் அவங்க வச்சிருந்த அந்த ஈமான் அவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியாக அல்லாஹ் மாற்றி தந்தான். அதுவும் வரலாற்றுல அந்த போர் மாதிரி வேற எந்த போரும் இல்லை என்ற அளவுக்கு இன்னைக்கும் வரலாற்று ஆசிரியர்கள் பிரமித்து சொல்கிறார்கள். அது மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த போர்ல திட்டம் போட்டாங்க. யார் யார் எங்கெங்க நிக்கணும், எப்படி எப்படி போர் செய்யணும் அப்படின்னு திட்டம் போட்ட ரசூலுல்லாஹுடைய சொல்லுக்கு அப்படியே எல்லாரும் கட்டுப்பட்டாங்க. இன்னைக்கு நம்ம ஒரு மஹல்லா இருக்குது, ஒரு வீடு இருக்குன்னா 4 பேர் 4 கருத்தா இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம கட்டுப்பாடு என்பது இல்லை, திட்டம் போடுறதுன்னே இல்லை. ஆனா பத்ரு போருடைய முழு வெற்றிக்கு காரணம் அவங்ககிட்ட இருந்த ஈமான், அந்த ஈமானுக்கு கட்டுப்படுகிற அந்த தலைமைத்துவம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாலும் அப்படியே கேட்டாங்க. அதனால அல்லாஹ் அவ்வளவு பெரிய வெற்றியை தந்தான் என்று வரலாறு சொல்லப்படும். அருமையான முஃமின்களே, அப்படிப்பட்ட அந்த பத்ரு சஹாபாக்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அந்த 313 பேருமே சொர்க்கவாசி. 313 பேருமே சொர்க்கவாசி. அலி அபூபக்கர் ரலியல்லாஹு, உமர் ரலியல்லாஹு, உஸ்மான் ரலியல்லாஹு, அலி ரலியல்லாஹு தஆலா, இந்த பேரெல்லாம் நம்ம வாசிக்கிறோம். அத்துணை சஹாபாக்களும் சொர்க்கவாசி. அவர்கள் ஷஹீத். ஷஹீதுனா மார்க்கத்துக்காக உயிரை கொடுத்தவர்கள். அவங்களுக்கு எவ்வளவு பெரிய சிறப்பு இருக்குன்னு சொன்னா, இப்ப நமக்கெல்லாம் குளிப்பாட்டி கஃன் போட்டு ஜனாசா தொழுகை வச்சு அடக்கம் பண்ணணும். ஆனா அந்த ஷஹீதானவங்களை குளிப்பாட்டக்கூடாது. அந்த ரத்தத்தோடு அவங்க அல்லாட்ட போய் நிக்கிறதுக்காண்டி ரசூலுல்லாஹ் அந்த ரத்தத்தோடையே அந்த போட்டிருக்கிற ஆடையோடையே அவங்கள அடக்கம் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி நம்ம ஜனாசா தொழுகை நமக்கெல்லாம் 4 தக்பீர் தான். ஆனா ஷஹீதானவங்களுக்கு 5 தக்பீர், ஒரு தக்பீர் எக்ஸ்ட்ரா. இப்படி அல்லாஹ் நிறைய ஷஹீதுகளுக்கு உயர்வையும் அந்தஸ்தையும் இந்த உலகத்திலையும் கொடுக்கிறான். நாளை மறுமையில மிகப்பெரிய பாக்கியமும் அவங்களுக்கு இருக்கும். அப்படிப்பட்ட அந்த ஷஹீதுடைய அந்தஸ்தை அடைவது என்பது சாதாரணமானதல்ல. நிறைய பேர் யா அல்லாஹ் ஷஹீதுடைய அந்தஸ்தை எனக்கு தான் துவா கேட்டாங்க. ஆனா அல்லாஹ் தாலா நாடினவங்களுக்கு தான் கொடுத்தான். அதுல 313 சஹாபாக்களுக்கு அல்லாஹு தாலா அந்த போர்ல கலந்து கொண்டு அதுல முஃமின்கள், அதாவது முஸ்லீம் படையில மௌத்தானவங்க 80 பேர் ஷஹீதாக ஆனாங்க. 313 பேர்ல 80 பேர் ஷஹீதாக ஆனாங்க. எதிரிகள்ல நிறைய பேர் மௌத்தானாங்க. நிறைய பேரை கைதிகளாக பிடிச்சு வச்சிருந்தாங்க. நிறைய பேர் ஓடிட்டாங்க. இப்படி 1000 பேரை அல்லாஹ் ஒண்ணுமில்லாமல் ஆக்கி 313 பேர் சஹாபாக்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தந்தான் என்ற உண்மையான வரலாறை நாம் பார்க்கிற போது, நாமளும் அல்லாஹ் மேல உறுதியா இருந்து இந்த மார்க்கத்து மேல உறுதியா இருந்தா நிச்சயம் அல்லாஹ்வுடைய உதவி வரும். நீங்க நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்குன்னா, ஹலாலானா வாழ முடியாது ஹசரத், வட்டி இல்லாமலாம் வாழ முடியாது, பிஸ்னஸ் பண்ண முடியாது, அப்படி அப்படியே ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணுன்ற அளவுக்கு இன்னைக்கு நம்முடைய பலகீனமாகி போச்சு. இல்லை, இப்படி இருந்தா, உறுதியா இருந்தா அல்லாஹ்வுடைய உதவி வரும், அல்லாஹ் வந்து எனக்கு கண்டிப்பா உதவி செய்வான், நான் ஹராம் பக்கம் போக மாட்டேன், இது அல்லாஹ் தடுத்தது ஹராம்னா ஹராம் தான் அப்படின்ற விஷயத்துல உறுதியா இருந்து ஸ்ட்ராங்கா இருந்தா நிச்சயமா அல்லாஹ் உதவி செய்வான். அப்ப ஷரியத்துடைய விஷயத்துல நம்ம தடுமாறி போறது, பாதமாறி போறது, அதே மாதிரி பிஸ்னஸ்னுடைய விஷயத்துல ஹராமுல வழியில போறது, இதுலெல்லாம் நம்ம உறுதியா இருந்தோம்னா அல்லாஹ்வுடைய உதவி வரும். ஏதோ பத்ருல வந்த மாதிரி. அதே மாதிரி பத்ரு சஹாபாக்கள் பாருங்க, நோன்பை ஃபர்ஸ்ட் நோன்பு வச்சுக்கிட்டு போருக்கு போறாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம லேசா வெயில் அடிச்சாலே நோன்பு விட்டுறோம், வேற ஏதாவது கஷ்டமான ஒரு வேலைன்னா நோன்பு விட்டுறோம். ஆனா நோன்பு வச்சுக்கிட்டு போர் செஞ்சாங்கன்னா எவ்வளவு பெரிய இதா இருக்கும். அதுவும் இன்னைக்கு நம்மள மாதிரி சகரு கூட அவங்களுக்கு கிடையாது. பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டு தான் சகரு, பேரிச்சம்பழம் தான் நோன்பு திறக்கவும். அதுவும் முழுசா ஒத்த பேரிச்சம்பழம் கூட இல்லையா, பாதி பாதியா. இப்படியெல்லாம் அவர்கள் இருந்ததனுடைய காரணத்தினால அல்லாஹ் அவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தந்தான். எனவே பத்ரு சஹாபாக்களுடைய வாழ்க்கையை நம்ம எப்பொழுதும் நினைச்சு பார்த்து என்ன கஷ்டமா இருந்தாலும் என்ன சிரமமா இருந்தாலும் பத்ரு சஹாபாக்களை நினைச்சு அந்த 313 பேரையும் சொல்லி அல்லாஹ்ட்ட துஆ கேட்டா அல்லாஹ் கண்டிப்பா நம்ம கஷ்டங்கள் சிரமங்களை எல்லாம் நீக்கிடுவான். ஒவ்வொரு மாதமுமே பிறை 17 17 அன்னைக்கு சில இடங்கள்ல மதரசாக்கள்ல சில வீடுகள் எல்லாம் இன்னைக்கும் 313 சஹாபாக்களுடைய பேரை சொல்லி ஒரு பைத்து படிச்சு ஓதக்கூடிய வழக்கமும் இருக்கத்தான் செய்கிறது. நம்ம வருஷத்துல ஒரு நாளாவது அந்த சஹாபாக்களுடைய பேரை சொல்லி அவங்களுக்கு யாசீன் ஓதி துஆ செய்ய வேண்டும். இதுல குறிப்பு என்னன்னு சொன்னா, கோவளத்துல அடங்கி இருக்கிறாங்கல்ல தமீமுல் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா, அவங்க இந்த பத்ரு போர்ல கலந்துகிட்ட சஹாபி. பத்ரு போர்ல கலந்துக்கிட்டு இன்னைக்கு நிறைய பேர் அங்க ஜியாரத்துக்கு போவாங்க, அங்க கூட்டமா இருக்கும். எப்படி அவங்க பத்ரு போர்ல கலந்துக்கிட்டு இங்க வந்து அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்கன்னா, அவங்க உயிரோட வரல. இங்க பத்ரு போர்ல கலந்து கொண்டு அவங்க நிறைய வருஷம் மதீனாவிலே வாழ்ந்தாங்க. வாழ்ந்து கடைசியா அவங்களுடைய வசியத்து என்னன்னு சொன்னா, நான் மௌத்தா போனதுக்கு அப்புறம் என்ன ஒரு பெட்டியில வச்சு மௌத்த ஜனாசாவை வச்சு ஒரு கடிதம் எழுதி, இந்த ஜனாசா எங்க கரை ஒதுங்குதோ அங்கதான் அடக்கம் பண்ணணும்னு எழுதி வச்சுட்டு மௌத்தாயிட்டாங்க. அதே மாதிரி மதீனாவுல மௌத்தான அவங்களுடைய ஜனாசாவை பெட்டிக்குள்ள வச்சு அந்த லெட்டரோட கடல்ல வந்து போட்டாங்க. கடல் வழியா வந்து கோவளத்துல வந்து ஒதுங்குச்சு. அல்லாஹ் ஒதுக்கினான். அவங்க உயிரோட வரலங்க, மௌத்தாயி ஜனாசாவை வந்து அந்த கோவளத்துல இருக்கக்கூடிய மீனவர்கள் இந்து சகோதரர்கள்லாம் போய் பொட்டி எடுக்கிறாங்க, இழுக்கவே முடியல. முஸ்லீம் சகோதரர்கள் எடுத்தாங்க, ஈஸியா வந்துருச்சு. திறந்து பார்த்தா இந்த லெட்டர் எல்லா விவரமும் இருக்குது. அதுக்கப்புறம் தான் அங்க அவங்கள அடக்கம் செஞ்சாங்க. அவங்க அடக்கம் செஞ்சு மௌத்தாயி ஜனாசாவை வந்த அந்த கோவலன் தமீமுல் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய மகத்துவத்தினால எத்தனை பேர் இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறாங்க, இன்னைக்கு வந்துகிட்டு இருக்கிறாங்க. எத்தனை பேர் இன்னைக்கு அங்க போய் துவா கேட்கறாங்க, அல்லாஹ் கபூல் செய்யறான். சஹாபில பத்ர்ல கலந்துகிட்டவங்களை எவ்வளவு மேன்மையானவங்க. அந்த இடத்துல அவங்க ரூ, அவங்க உயிர் இருக்கக்கூடிய, அவங்க உடம்பு இருக்கக்கூடிய, அவங்க உடம்பு இன்னைக்கு அப்படிதான் இருக்கும். அவங்க மௌத்தானப்போ எப்படி இருந்துச்சோ அதே மாதிரிதான். ஏன்னா இந்த ஷஹீதானவங்களுடைய உடம்ப மண்ணு தின்னக்கூடாதுன்னு அல்லாஹ் ஹராமாக்கிட்டான். நபிமார்களுடைய உடம்ப மண்ணு சாப்பிடாது, நல்லோர்கள் வலிமார்களுடைய உடம்ப மண்ணு சாப்பிடாது, நம்மள மாதிரி சாதாரண மக்களுடைய உடம்ப மண்ணு சாப்பிட்டுரும். ஆனா நம்மளும் வலிமாராக ஆகி இந்த உலகத்துல மௌத்தா போனா நம்ம உடம்பையும் அல்லாஹ் பாதுகாப்பான். இப்போ வலிமாரா ஆகணும்னா என்ன செய்யணும்? 100க்கு 100 அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ், துன்யாவை விட்டுட்டு அல்லாஹ் அல்லாஹ் அல்லான்னு சொல்லி அல்லாஹ்வுடைய ஹலால் ஹராம் எல்லாம் பேணி நஃப்ஸை அடக்கி, இந்த உள்ளம் தானங்க இன்னைக்கு கட்டுப்பட மாட்டேங்குது. தொழுக வரலான்ட்டு போறோம், திடீர்னு எங்கேயாவது கூட்டு போயிருது. ஹலாலான வழியில வாழணும்னு நினைக்கிறோம், எப்படியாவது ஒரு ஹராம்ல போய் அந்த உள்ளத்தை அடக்கிறது. அதை அடக்கிட்டோம்னு சொன்னா நம்மளும் அவுலியாவாக மாறலாம். அப்படியா எத்தனையோ அவுலியாக்களுடைய வாழ்க்கை வரலாறு நம்ம பார்க்கிறோம். அந்த கோவலன் தமீமுல் அன்சார் ரலியல்லாஹு தஆலா அவங்க ரொம்ப மஷ்ஹூரான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட பத்ர்ல கலந்துக்கிட்டவங்க. அப்ப எவ்வளவு மேன்மையா இருப்பாங்க. ஏதாவது ஒரு கஷ்டங்கள் சிரமங்கள்னா நேரா போங்க, அங்க உள்ள போய் ஒளி செஞ்சுட்டு அந்த மசாருக்கிட்ட உட்கார்ந்து நின்று ஒரு குழுவல்லா ஒரு அலம்பு சுரா ஓதி துவா கேட்டுட்டு வாங்க, கண்டிப்பா அல்லாஹ் உதவி செய்வான். சில பேருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க, துவா செய்யுங்க ஹசரத்துட்டு. நான் சொல்லி 2-3 பேருக்கு இங்க போங்க துவா செய்யுங்க, அல்லாஹ் நல்ல செய்தி தருவான். நிறைய பேருக்கு அப்படி பெற்று வந்து சொன்ன வார்த்தையெல்லாம் கேட்குறப்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படுற இடம். ஆனா நிறைய பேர் சொல்லுவான், தர்காவுக்கு போறது சிறுக்கு, அங்க அப்படி பண்றாங்க இப்படி பண்றாங்க. எல்லா இடத்துலையும் 100க்கு 100 எல்லாம் நல்லாவும் இருக்காது, எல்லா இடத்துலையும் 100க்கு 100 தீமையாவும் இருக்காது. நம்ம எதை தெரிஞ்சு எப்படி செய்யணுமோ அப்படி செஞ்சுக்கணும். எல்லா இடத்துலையும் தப்பு இருக்கதான் செய்யும். பள்ளிவாசலுக்கு வர்றோம், செருப்பு காணாம போகுது, இனிமே பள்ளிவாசலுக்கு போகக்கூடாதுடா அப்படின்னா முடிவு பண்றது. எல்லா இடத்துலையும் எல்லாம் இருக்கும். நம்ம எப்படி மார்க்கத்தை புரிஞ்சு தெரிஞ்சு எந்த வழியில போகணுமோ அந்த வழியில போனோம்னு சொன்னா நம்ம வெற்றி பெறலாமே தவிர, குழப்பவாதிகள் எப்பொழுதும் குழப்பிக்கிட்டு தான் இருப்பாங்க. நல்லோர்களுடைய தொடர்பை விட்டு நம்ம தூரமாயிட்டாலே சைத்தான் நம்மளை ஈஸியா அட்டாக் பண்ணிடுவான். இந்த ஜியாரத்துக்கு போறதுன்னு சொல்றோம்ல, இது எவ்வளவு பெரிய மகத்துவம் இருக்குதுன்னா, ஜியாரத்துக்கு போனா அவங்களுக்கு நமக்கு ஒரு கனெக்ஷன் வந்துருமா. என்ன கனெக்ஷன்னா, நம்ம போய் ஒரு அஸ்ஸலாமு அலைக்கும் யா வலியுல்லா அப்படின்னு ஒரு சலாம் தான் சொல்றோம்.
எனக்காக அவர் இது ஒரு துவா தான். அப்ப எனக்காக என்னை தேடி வந்து ஒரு சலாம் சொன்னான்ல, அதுக்காக நான் அவனுக்கு ஏதாவது செய்யணும்னா அவங்க நமக்காக வேண்டி தயாராயிருவாங்க. ஒரு யாசீன் ஓதுறோம், அது மாதிரி அவங்களுக்கு துவா கேட்கிற, யா அல்லாஹ் இந்த கபர்ல இருக்கக்கூடிய இந்த வலியுல்லாவுடைய அந்தஸ்தை நீ மேலும் மேலும் உயர்த்து, அவருடைய மகத்துவத்தை நீ உயர்த்து அப்படின்னு துவா கேட்கிறோம். அப்படி துவா கேட்கிறப்ப அவங்க நமக்காக துவா செய்வாங்க அல்லாட்ட, யா அல்லாஹ் எனக்காக துவா செய்ய வந்திருக்கிறான், எனக்காக யாசீன் ஓதுனான், எனக்காக நன்மையை சேர்த்து வச்சான்ல, அதனால நீ அவனுக்கு இந்தந்த பிரச்சனையெல்லாம் தீர்த்து வை அப்படின்னு துவா கேட்பாங்க. இதுதான் இந்த ஜியாரத்தினுடைய நோக்கம். வலிமார்களை போய் நம்ம சந்திச்சுட்டு வந்தாலே நம்முடைய பிரச்சனைகளை அல்லாஹ் தான் தீர்த்து வைக்கிறான். ஆனா அவங்க நமக்காக துவா செய்வதன் மூலமாக துவா உடனே ஒப்புக்கொள்ளப்படுகிறது என்பது உட்பட வலிமார்களுடைய சிறப்பும் ஷஹீதுகளுடைய சிறப்பும் பத்ரீன்களுடைய சிறப்பும் நிறைய இருக்கிறது. நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்பி அனுபவித்தால் அது மிகப்பெரிய மாற்றத்தை நம்முடைய வாழ்க்கையில பார்க்கலாம். ஆனா இன்னைக்கு அந்த இதெல்லாம் நம்பாத அளவுக்கு இளைஞர்களை எல்லாம் சிடுக்கு சிடுக்கு சிடுக்குன்னு ஒரு கூட்டம் தடுத்து வச்சுக்கிட்டே இருக்குது. அதனால இன்னைக்கு பசங்கள்லாம் ரொம்ப விரக்தி ஆகிறான். என்னன்னா இது நடக்க மாட்டேங்குது, என்ன செய்ய, டேய் இந்த ரூட்ல போடா அப்படின்னா அவனுக்கு அந்த ரூட்டை தடை போட்டு வச்சிருக்கான். அப்ப ஆன்மீகம்னு ஒரு ரூட் இருக்கு, தரீக்கத்துன்னு ஒன்று ரூட் இருக்கு, வலிமார்கள் பின்னாடி போறதுன்னு ஒரு ரூட் இருக்கு. இதெல்லாம் இன்னைக்கு இல்லைன்ற மாதிரி ஒரே தொழுகை ஒரே இது போயிட்டே இருக்கு, அவ்வளவுதான். அப்ப அருமையான முஃமின்களே, அதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. பத்ரு சஹாபாக்களுடைய சிறப்புகளை பற்றி நாம் தெரிந்து கொண்டு அவருடைய பெயர்களை எல்லாம் சொல்லி துவா கேட்கிற போது நிச்சயம் அல்லாஹ் தஆலா துவாவை ஏற்றுக்கொள்வான். அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தில் வாழும் காலமெல்லாம் நல்லோர்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், சஹாபாக்கள், பத்ரீன்கள் போன்ற நல்லோருடைய வாழ்க்கை முறைகளை, வழிமுறைகளை எல்லாம் தெரிந்து எடுத்து நம்முடைய வாழ்க்கையில பின்பற்றி நடக்கிற பாக்கியத்தையும், அவர்கள் எப்படி ஈமானிலும் அல்லாஹ் ரசூலின் மீது உறுதியாக இருந்தார்களோ அதுபோன்று நாமும் இந்த உலகத்தில் எல்லா நிலைகளிலும் ஷரியத்தை பின்பற்றுவதில் ஈமானில் உறுதியாக இருந்து அல்லாஹ்வுடைய உதவியை பெறுகிற நன்மக்களாக வாழ்கிற பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் உலக முஃமின்கள் அத்தனை பேருக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. பிஹக்கி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். யாசீன் ஓதுவோம். யாசீன் ஓதுனதுக்கு அப்புறம் அந்த பேர்கள் சொல்லப்படும். அந்த பேர் சொல்றப்ப நான் இப்ப உதாரணத்துக்கு அபூபக்கர் ரலியல்லாஹு, அபூபக்கர் அப்படின்னு சொன்னாலே நீங்க ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ரலியல்லாஹு அன்ஹு, ரலியல்லாஹு அன்ஹுன்னு நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கணும் இன்ஷா அல்லாஹ்.